வடலூர் நகராட்சி அலுவலகம் முன்பு ஸ்டாலின் ஆட்சியை கண்டித்து அதிமுக தெற்கு மாவட்ட கழகம் சார்பில் மாபெரும் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. கடந்த நாற்பது மாத கால ஆட்சியில் சொத்து வரி உயர்வு, மின்சார கட்டண உயர்வு, குடிநீர் கட்டண உயர்வு உட்பட அனைத்து பொருட்களின் விலை உயர்வு, போதைப் பொருள் பழக்க வழக்கங்கள் அதிகரிப்பு, சட்டம் ஒழுங்கு சீர்குலைவால் நாள்தோறும் மக்களை வாட்டி வதைக்கும் ஸ்டாலின் அரசை கண்டித்து கடலூர் தெற்கு மாவட்ட கழகம் சார்பில் வடலூர் நகராட்சி அலுவலகம் முன்பு கடலூர் தெற்கு மாவட்ட கழக செயலாளர் சொரத்தூர் ராஜேந்திரன் தலைமையில் கண்டன முழக்கங்கள் எழுப்பி மாபெரும் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. இப்போராட்டத்தில் வடலூர் நகர கழக செயலாளர் சி எஸ் பாபு மற்றும் ஒன்றிய கழக செயலாளர் வினோத் வரவேற்பு உரையாற்றினார். இப்போராட்டத்தில் மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் ராஜசேகர், ஒன்றிய கழக செயலாளர் கமலக்கண்ணன், நெய்வேலி நகர கழக செயலாளர் கோவிந்தராஜ், நகர தலைவர் வேல்முருகன் உள்பட மாவட்ட பொறுப்பாளர்கள், நகர பொறுப்பாளர்கள், நெய்வேலி நகர நிர்வாகிகள், பண்ருட்டி தெற்கு ஒன்றிய நிர்வாகிகள் என ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட உறுப்பினர்கள் கையில் பதாகை ஏந்தியவாறு கண்டன கோஷங்கள் எழுப்பினர்.
துப்பில்லாத திமுக அரசை கண்டித்து இன்றைக்கு நடைபெற்றிருக்கிற மனித சங்கிலி போராட்டத்தின் மூலமாக விரைவாக அவர்கள் உயர்த்தியிருக்கிற சொத்து சொத்து வரியை திரும்ப பெற வேண்டும். ஆறு சதவிகிதம் வருடத்திற்கு உயர்த்துவோம் என்று சொல்லியிருப்பதையும் திரும்ப பெற வேண்டும் என்று இன்றைக்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சார்பாக, கடலூர் தெற்கு மாவட்ட கழகத்தினுடைய சார்பாக, வடலூர் நகர கழகம், பண்ருட்டி ஒன்றிய கழகம், கடலூர் மேற்கு ஒன்றிய கழகம், நெய்வேலி நகர கழகத்தினுடைய சார்பாக நடைபெற்றிருக்கிற இந்த மனித சங்கிலி போராட்டத்தின் மூலமாக விரைவிலே திமுகவினுடைய சர்க்கார், ஸ்டாலினுடைய அரசாங்கம் விரைவாக இந்த சொத்து வரியை திரும்ப பெறுவதோடு இன்றைக்கு ஏற்றியிருக்கிற மின்சார கட்டணம், குடிநீர் வரி, வீட்டு வரி, சட்டம் ஒழுங்கு சீர்கேடு அனைத்தையும் சரி செய்ய வேண்டும் என்று எங்களுடைய கண்டனத்தை அருமையண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய தலைமையேற்று அவர்களுடைய வழி நின்று தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்டாலின் தன்னுடைய பிள்ளையை அமைச்சராக்கினார். அதற்கு பின்னாலே இன்னைக்கு துணை முதலமைச்சராக்கி இருக்கிறார். இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்திலிருந்து, லஞ்ச ஒழிப்பு துறையிலிருந்து இன்றைக்கு எல்லாமே எல்லா துறைகளுமே வழக்கு தொடுத்திருக்கிறார்கள். பெரிய தியாகியா செந்தில் பாலாஜி என்ன பரம்பரையா மந்திரி குடும்பத்திலே பிறந்தவனா? அவன் ஜெயிலிலிருந்து வெளியே வருவதற்கு முன்னே அமைச்சர் பதவியில் அமர்த்துகிறார்கள்.
இந்த சர்க்கார் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறது? ஸ்டாலின் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறான்? இந்த நாட்டு மக்களை பற்றி கவலைப்படாமல், ஏழைகளை பற்றி கவலைப்படாமல், உச்ச நீதிமன்றத்தை பற்றி கவலைப்படாமல், ஊழல் வழக்குகளை பற்றி கவலைப்படாமல் இன்னைக்கு செந்தில் பாலாஜி அமைச்சராகிறான். நாட்டுக்கு தேவையா?